நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திருமதி சுகுமாரி அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு திருநீலகண்ட நாயனார், மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் இருக்கின்ற அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் புகழ்பெற்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒவ்வொருவருடைய வரலாற்றையும் ஒவ்வொரு வாரமும் தெரிந்து கொண்டு வருகின்றோம். அது மிகவும் ஒரு சிறப்பான நிகழ்வாக வாரந்தோறும் நடந்து கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த வாரம் ஆஹ் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் திருநீலகண்ட நாயனார் அப்படின்ற ஒரு நாயனார் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சிவபெருமானுக்கு ஒவ்வொரு வகையில் ஒப்பன்ற ஒப்பற்ற தொண்டு செய்து வந்திருக்கிறார்கள். இவர் என்ன செய்தார், எப்படி சிவனுக்கு சிவனுடைய அருளுக்கு பாத்திரமானார் அப்படிங்கிறது அவரோட வரலாறை நாம் தெரிந்து கொள்வதன் மூலம் நாமும் அறிந்து பயன்பெறலாம். இவர் தில்லை என்று அழைக்கக்கூடிய நடராஜர் திருநடனம் புரியும் பூலோக கைலாயமான சிதம்பரத்தில் குயவர் குலத்திலே திரு அவதாரம் செய்தவர். பொன்னம்பலத்தில் ஆடுகின்ற அம்பலக்கூத்தரிடம் சிறு வயது முதலே சிவபக்தியில் திளைத்து வந்த இவர் தம் குடும்ப தொழிலான குயவர் பணியில் ஈடுபட்டு மண்பாண்டங்கள் செய்து விற்பனை செய்து வந்தார். அது போலவே சிவனடியார்களிடமும் எல்லையில்லாத அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். இவர் தனது வருமானத்தில் ஒரு பகுதியை சிவனடியார்களுக்கு உதவி செய்வதையும் மற்றும் சிவனடியார்களுக்கு தான் செய்த மண்ணாலான திருவோடுகளில் சிறப்பானவற்றை இலவசமாக சிவனடியார்களுக்கு கொடுத்தும் அந்த திருவோடுகள்ல வந்து அமுது படைக்கிறதையும் ஒரு வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போ சிவனடியார்களுக்கு திருவோடுகள் செய்து கொடுப்பார் இல்லையா, இலவசமா கொடுக்கும்போது திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிதான் அவங்க கையில கொடுப்பாராம். அதாவது ஆலகால விஷத்தை அருந்தி அந்த விஷத்தை தமது கண்டத்தில் நிறுத்தி உலகத்தை காத்த காரணத்தால் சிவபெருமானுக்கு கழுத்து நீல நிறமானது. அதை அதாவது கழுத்துங்கிறத கண்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை குறிக்கும் வண்ணம் அடியார் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரனை அழைப்பார்கள். அதனால் இவர் அதவே எல்லாத்தையும் சொல்லி தருவாராம். அந்த திருவோடு அவங்களுக்கு இலவசமா தரும்போது திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லி தருவாராம். இப்படியே தினம் சொல்லிட்டே இருக்கிறதுனால அவருக்கு திருநீலகண்ட குயவனார் அப்படின்னு காரண பெயரா வந்துருச்சு. அப்ப அந்த அளவுக்கு சிவபெருமான் மேல இவர் பக்தி செலுத்திட்டே வந்திருக்கிறார். அப்படி இருந்த காலகட்டத்தில் திருநீலகண்ட நாயனார் திருமண வயதை அடைகிறார். திருமண வயதை அடைந்ததும் திருமணம் நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்று அவர்கள் பெற்றோர்கள் விருப்பப்பட்டு திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். திருமணம் நல்ல முறையில் நடைபெற்றது. அவரது குணநலனுக்கு ஏற்றபடி நல்ல மனைவி அமைந்தார். திருநீலகண்டரின் மனைவியும் சிவனிடத்தும் அந்த சிவனடியார்களிடத்தும் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். கணவனும் மனைவியுமாக சேர்ந்து அடியவர்களுக்கு தொண்டு செய்து இல்லறத்தை நல்லறமாக சிறப்பாக நடத்தி வந்தனர். இருவரும் சீரும் சிறப்புமான வாழ்க்கை வாழ்ந்து வரும் காலத்தில் ஒரு நாள் முற்பிறவியில் செய்த பாவத்தின் பயனாக அந்த ஊரில் வசித்த நடன மங்கையிடம் இவருக்கு பழக்கம் ஏற்பட்டு விட்டது. இந்த செய்தி அவர் மனைவிக்கு தெரிந்தவுடன் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வருத்தமுற்று கணவருடன் கருத்து மாறுபட்டு வாழத் தொடங்கினார். சண்டை வந்துருச்சு ரெண்டு பேரும். திருநீலகண்ட நாயனாரிடம் பேசுவதையே நிறுத்தினார். எனினும் இல்லாளின் பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். அதே போல திருநீலகண்டரை தொட்டு பேசுவதை தவிர்த்து விட்டார். தீண்டுவ தீண்டுவதே இல்லை. ஒரு நாள் திருநீலகண்டர் தன்னுடைய மனைவியை தொட முற்பட்ட போது, நீங்கள் என்னை தொட்டால் உயிரோடு இருக்க மாட்டேன், திருநீலகண்டத்தின் மீது ஆணை அப்படின்னு அவங்க மனைவி சொல்லிட்டாங்க. திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டதால் இனி மனைவியை மட்டுமல்லாமல் எந்த பெண்ணையும் மனதால் நினைக்க மாட்டேன் என்று திருநீலகண்ட நாயனார் சபதம் செய்துவிட்டார். அப்ப அவர்கள் இருவரும் ஒரே வீட்டில் இருந்து கொண்டு தாம் கொண்ட விரதம் பிறர் அறியா வண்ணம் வாழ்ந்து வந்தனர். இப்படியே வாழ்ந்து தம்பதி ரெண்டு பேருமே முதுவை முதுமை பருவம் அடைந்து விட்டார்கள். முதுமை பருவம் அடைந்தாலும் சிவபெருமான் மீது கொண்டிருந்த பக்தி மட்டும் குறையாமல் பெருகி கொண்டே வந்தது. அப்போ திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டதால் திருநீலகண்ட நாயனாரும் அவருடைய மனைவியும் கொண்ட மன உறுதியினை உலகுக்கு எடுத்து காட்டி அவர்களுக்கு அருள் செய்ய வேண்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். அப்போ சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வயது முதிர்ந்த சிவனடியாராக வேடம் பூண்டு திருநீலகண்ட நாயனாரின் வீட்டுக்கு வருகிறார். திருநீல நாயனாரும் அவருடைய மனைவியும் சிவனடியாரை அன்புடன் வரவேற்று உபசரித்தனர். அவர் திருநீலகண்ட நாயனாரிடம் ஒரு திருவோட்டை கொடுக்கிறார். இவர் தான் எல்லாருக்கும் கொடுப்பாரு. அன்னைக்கு அவர் கொண்டு வந்த திருவோட்டை திருநீலகண்ட நாயனாரிடம் கொடுக்கிறார். கொடுத்துட்டு, இந்த ஓடு மிகவும் புனிதமானது, இதற்கு ஈடு இணை எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை. நான் வந்து நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டி இருப்பதால் இந்த ஓட்டை பத்திரமாக நீங்க வச்சிருக்கணும், நான் திரும்பி வரும்போது உங்களிடம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். யாரு? சிவபெருமான். சிவனடியார் வேடத்தில் வந்திருக்கிற சிவபெருமான் திருநீலகண்டரிடம் அந்த ஓட்டை வந்து, அதாவது திருவோட்டை கொடுத்து, இதை நீ பத்திரமா வச்சிருப்பா, நான் திரும்பி வரும்போது எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். திருநீலகண்ட நாயனாரும் அதனை தன்னுடைய பாக்கியம் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறார். வாங்கி ஒரு பாதுகாப்பா பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டார். கொஞ்ச காலம் ஆயிடுச்சு. கொஞ்ச காலம் ஆன பிறகு சிவனடியார் திரும்பி வர்றார். வந்து திருவோட்டை கேட்கிறார். கேட்ட உடனே திருநீலகண்ட நாயனார் திருவோட்டை தான் வைத்த இடத்தில் தேடினார். ஏன்னா ஒரு இடத்துல பாதுகாப்பா வச்சார் இல்லையா, அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடி பார்க்கிறார். தேடி பார்த்தா திருவோடு வைத்த இடத்தில் இல்லை. இல்லாததுனால அவருக்கு ஒரே குழப்பமாயிருச்சு. என் மனைவிட்ட போய் கேட்கிறார், என்னம்மா பாத்தியா திருவோட்டை இங்க வச்சேனே காணுமே பாத்தியா? அவங்களும் சேர்ந்துதான் வச்சாங்க, ஏன்னா கூட இருந்துதான் வச்சிருக்காங்க. அவங்களும் இல்லை என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு வீட்டின் எல்லா இடத்திலும் தேடுறாங்க. அந்த திருவோடு கிடைக்கவே இல்லை. இவர்தான் சிவன் அருளால் அதை ஏற்கனவே மறைத்து விட்டிருக்காரே, அதனால வீடு முழுவதும் தேடி தேடி ஒண்ணுமே அவங்களுக்கு அகப்படல. அப்ப சிவனடியாரிடம் வராங்க. வந்து, ஐயா நீங்கள் கொடுத்த திருவோ திருவோட்டை காணவில்லை, அதற்கு மாற்றாக நான் வேறு திருவோடு தரேன் அப்படின்னு சொல்லி வேண்டார். என் திருவோட்டுக்கு மாற்றாக நீ எதையும் எனக்கு தர வேண்டாம், என்னுடைய திருவோட்டின் பெருமையை அறிந்து கொண்டதால் நீ அதனை உன் வசமே வைத்து கொள்ள பார்க்கிறாய், என்னுடைய திருவோட்டை ஒளித்து வைத்து இருக்கிறாய், அதனால என்னுடைய திருவோட்டை நீ கொடுத்தா கொடு, இல்லைன்னா ஆஹ் உண்மையிலே நீ அந்த திருவோட்டை காணல அப்படின்னு சொல்லி நீ சொல்றது உண்மை அப்படின்னு நீ சொன்னா நான் சொல்றது உண்மை அப்படின்னு சொல்லி உன் மகன் மேல சத்தியம் செய் அப்படின்னு அந்த சிவனடியார் கேட்கிறார். உடனே இவர் என்ன சொல்றாரு, ஐயா நான் நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் சத்தியம் செய்யறதுக்கு எனக்கு புத்திர பாக்கியம் இல்ல, எனக்கு மகன் இல்லை அப்படின்றார். அப்படின்னா உன் மனைவியின் கையை பிடிச்சிட்டு அந்த ஊர்ல இருக்கிற குளத்துல மூழ்கி எந்திரிச்சு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்றார்.
இப்போ என்ன செய்யறது? ஏன்னா அவரு மனைவியை வந்து தீண்ட மாட்டேன் அப்படின்னு மனதால கூட நான் வேற எந்த பெண்ணையும் நினைக்க மாட்டேன்னு சொல்லி திருநீலகண்டத்தின் மேல ஆணையிட்டு இவர் உறுதி செய்திருக்கிறார். இந்த நேரத்தில் மனைவியின் கையை பிடித்து கொண்டு குளத்தில் மூழ்கி எந்திரி அப்படின்னு சொல்லி இவர் சத்தியம் இங்க செய்ய சொல்லி கேட்கிறார். அப்ப என்ன செய்யறதுன்னு இவருக்கு ஒரே குழப்பம். அப்ப சொல்றார், அடியவரே, எங்களுக்குள் ஏற்பட்ட ஒரு சபதத்தால் என் மனைவியை தீண்டி நான் வந்து குளத்துக்குள்ள மூழ்க முடியாது, நான் வேணா தனியா மூ மூழ்கி உறுதி செய்கிறேன் அப்படின்னு சொல்றார். இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. நீ வேண்டுமென்றே ஓட்டை ஒழித்து வைத்துட்டு சத்தியம் செய்ய மறுக்கிறாய், இந்த அக்கிரமத்தை தில்லைவாழ் அந்தணர்களுடைய தர்ம சபையில் நான் முறையிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன் வேகமா போறார். போய் திருநீலகண்ட நாயனாரையும் அவருடைய மனைவியும் அழைச்சிட்டு போய் அந்த அவையினர் முன்னாடி தான் திருவோட்டை கொடுத்தது, அது காணாமல் போயிட்டது, ஆஹ் அந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு ஆஹ் அவர் மனை மகன் அல்லது மனைவியுடன் சத்தியம் செய்ய சொன்னேன், அதற்கு அவர் கூறும் காரணம் ஆஹ் நான் இந்த மாதிரி நான் சத்தியம்லாம் என்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு போய் அந்த சபையில அவரோட வழக்க சொல்லிட்டார். அப்ப தில்லைவாழ் அந்தணர்கள் என்ன சொல்றாங்க, சிவனடியார் சொல்வது போல நீ சத்தியம் செய்து கொடுப்பதுதான் கரெக்டு, அதுதான் நீதி, நீ அது மாதிரி செய்யணும்பா அப்படின்னு சொல்றாங்க. இதனை கேட்டதும் அவருக்கு ஒரே கலக்கமாயிருச்சு. கலக்கமான உடனே ஆஹ் அவர் என்ன சொல்றாரு, திருநீலகண்ட நாயனார் இந்த மாதிரி எனக்கு என் பொண்டாட்டிக்கும் என்னுடைய மனைவிக்கும் பிணக்கு இருக்கு, சண்டை இருக்கு, அவரின் கரம் பற்றி சத்தியம் செய்ய இயலாத நிலையை அவர் வெளியில சொல்லவும் முடியலை, ஏன்னா கையை தொட மாட்டேன்னு தீண்டவே மாட்டேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அதனால வெளியே சொல்ல முடியல. ஆனால் நான் மூழ்கி தரேன்னு மட்டும் சொல்றார். சரின்னு சொல்லிட்டு தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாரும் சம்மதிக்கிறாங்க. அந்த சிவனடியாரும் சம்மதிச்சிட்டாரு. இவர் என்ன பண்றாருன்னா, வீட்டில் இருந்த மனைவியை அழைத்து கொண்டு தில்லை திருப்புலீச்சர கோயிலின் முன்னுள்ள குளத்தை அடைகிறார். அங்கே திருநீலகண்டத்தின் ஆணையினை காத்தல் பொருட்டு மூங்கில் தடி ஒரு தடியை எடுத்துட்டு வந்து ஒரு முனையை தாமும் மறுமுனையை மனைவியும் பிடித்த வண்ணம் குளத்தில் இறங்குறாங்க. உடனே இதை பார்த்த சிவனடியார், சிவபெருமானா இருந்த சிவனடியார் என்ன சொல்றாரு, அதெல்லாம் தப்பு, இதை நான் ஒத்துக்கிற மாட்டேன், அவருடைய மனைவியின் கரம் பற்றிய குளத்தில் மூழ்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிபந்தனையை மறுபடியும் உறுதியா சொல்றார். அப்ப இந்த நிலையில் தம்முடைய விரதத்தை யா எல்லாருக்கும் தெரியற மாதிரி சொல்றதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி இவர் திருநீலகண்ட நாயனார் என்ன சொல்றாரு, அந்த அவங்களுக்கு வந்த சண்டைய ஆதியிலிருந்து எல்லாத்தையுமே சொல்லி முடிக்கிறார். சொல்லி முடிச்சுட்டு ஆஹ் அதனால நீங்க சொல்றதை எங்களால கேட்க முடியாது, நான் வந்து ஆஹ் மூங்கில் தலையை பிடிச்சிட்டு தான் இதுக்குள்ள மூ மூழ்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பதில கூட எதிர்பார்க்கல. சம்மதிக்காங்களா சம்மதிக்கலையா எந்த பதிலையுமே எதிர்பார்க்காம ரெண்டு பேருமே குளத்துக்குள்ள மூழ்கிட்டாங்க. ரெண்டு பேரும் மூழ்கி எந்திரிக்கிறாங்க. எழும்போது பாத்தீங்கன்னா சிவன் அருளால் முதுமை நீங்கி இளமை கோலத்தில் தோன்றினார்கள். இந்த அதிசயம் அற்புதத்தை அந்த தில்லை அந்தணர்கள் எல்லாம் பார்த்த உடனே ரொம்ப அதிசயத்துல உறைஞ்சு போயிட்டாங்க. அப்படியே அருகில் இருந்த சிவனடியாரை தேடியும் போது அவர் காணல. அவர் உண்மையான சிவனடியாரா இருந்தாதான் இங்க இருப்பாரு. எம்பெருமான் சிவபெருமான் இல்லையா இங்க வேஷம் போட்டு வந்தார். அப்போ அவரை தேடியும் போது காணலை. அப்ப பாத்தீங்கன்னா சிவபெருமான் உமையம்மையுடன் இடபா இடபாரூட வாகனத்தில் காட்சி அளித்து புலனை வென்றவர்களை இளமை பொலிவுடன் எம்மை நீங்காதிருப்பீர்களாக அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அருளினார். அவர்களை கண்ட திருநீல நாயனாருக்கும் அவரது மனைவிக்கும் எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு ஒரு ஆனந்தம்னு சொல்லி வார்த்தையிலே வர்ணிக்க முடியாது. அவ்வளவு சந்தோஷம் அவங்களுக்கு. ரெண்டு பேரும் மனைவியாரும் அவரும் பூமியில விழுந்து நமஸ்காரம் செய்கிறார்கள், ஆண்டவனை வணங்குகிறார்கள். இவ்வளவு ஒரு இளமை பொலிவுடனே இங்க என்னை வந்து நீங்காதிருந்து என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் என்றும் ஆஹ் தொண்டு செய்து வாழ்ந்து வாருங்கள் அப்படின்னு அவரே வாழ்த்திட்டு போயிட்டாரே, இது பத்தாதா? அப்புறம் அதே மாதிரியே அவங்க செய்த தொண்டை நான் காலந்தோறும் செய்து இருவரும் இந்த பூமியிலே பல காலம் சிவ தொண்டு புரிந்து இறுதியில் சிவனடியாரை சிவனடியை சேர்ந்தனர். குருவோட குரு பூஜை நாள் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சிவபெருமானின் பெயரை சொல்லி ஏற்ற சபதத்திற்காக தன் வாழ்வின் சந்தோஷத்தையே தியாகம் செய்தவர் அவர். அந்த நாயனாரின் குரு பூஜை வந்து தை மாசம் விசாகம் நட்சத்திரத்திலிருந்து அவர் அவதாரம் செய்த ஸ்தலமான சிதம்பரம் நடராஜர் கோயிலிலும், முக்தி அடைந்த ஸ்தலமான கடலூர் மாவட்டம் திருப்புலீஸ்வரம் அருள்மிகு இளமையாக்கினார் திருக்கோயில். இந்த கோயில் வந்து நடராஜர் கோயிலுக்கு மேற்கு திசையில அஞ்சு நிமிஷம் பயண தொலைவுல அந்த ஊர் ஊர்ல அமைந்திருக்கு. மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. என்னைக்கு? தை மாசம் விசாக நட்சத்திரத்தன்று அவருடைய குரு பூஜை.
குரு பூஜை நாளன்று என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திருநீலகண்டருக்கு சிவன் அருள் செய்த விழா நடக்கும். இந்த விழாவில் சிவன் சிவனடியார் வடிவில் நீலகண்டருக்கு திருவோடு கொடுத்தல், ஆஹ் தீர்த்தக்கரையில் சத்தியம் கேட்கும் வைபவம் சிறப்பாக நடக்கும். இங்க நம்ம மதுரையில புட்டு திருவிழா எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி அங்கே வந்து சிவனடியார் வேஷம் போட்டு சிவன் வர்ற மாதிரியும் அவருக்கு திருவோடு கொடுக்குற மாதிரி அந்த வைபவம் வந்து அங்க நடத்தி காமிக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு எதிர்ப்புறத்தில் இளமை தீர்த்தம் உள்ளது. இந்த கோயில் பிரகாரத்தில் மனைவியுடன் திருநீலகண்டர் உருவ சிலை அமைந்திருக்கிறது. இவரது குரு பூஜை தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் வழிபாடுகள் நடக்கும். இதனாலதான் அஹ் இவர் இவ்வளவு சிறப்பாக சிவனுக்கு தொண்டு செய்து சிவனருளை பெற்றதனால் திருநீ ஒரு நம்ம சுந்தரபு சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய திருத்தண்ட தொகையில் திருநீல கண்டத்து குயவனாருக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி இவரை புகழ்ந்து பாடியிருக்கிறார். ஒரு குயவராய் இருந்தவரே, குயவர் தொழில் செய்தவரே அவருடைய மாறாத அன்பினாலும் அவருடைய பக்தியினாலும் அவருடைய மன உறுதியினாலும் சிவனுடைய பதத்தை அடைந்தார். அப்படிங்கும்போது நம்மளாம் இன்னும் சிவன் மேல மாறாத அன்பு கொண்டு நாமும் வணங்கி அவருடைய திருவடியை எல்லாரும் அடைய வேண்டும் அப்படிங்கிறதுதான் என்னுடைய அவா. அதற்கு எல்லாரும் சிவனை வணங்கி என்றும் மாறாத பக்தியோடும் அன்போடும் எல்லோருக்கும் உதவி செய்து இறுதியில் நாமும் சிவபதம் அடைவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.